நேரம் இருந்தால் யோசித்து பாருங்க. உங்களை தூக்கி எறியப்பட்ட இடம் அது உங்களை அழிக்க வேண்டி ஏற்பட்டதல்ல. அது உங்களை சோதிக்க உருவாக்கப்பட்ட மேடை. அந்த இடத்தில் நீ நெழுந்திருப்பதோடு இன்று அதே இடம் உன்னை கரம் கூப்பி வரவேற்கிறது என்றால் அது வெறும் வெற்றி இல்லை, அது ஒரு புரட்சியின் ஆரம்பம். நம்மை தள்ளியவர்கள் நமக்கு பாடம் கற்றுத்தந்ததாங்க. நம்மை கீழே இழுத்த இடம்தான் நம்மை மேலே ஏற்ற தூணானது. நீ அப்போது எதுவும் இல்லாமல் இருந்தாய், ஆதரவும் இல்லாமல், பின்னணியும் இல்லாமல். ஆனாலும் உன் நம்பிக்கை மட்டும் உன்னை விட்டு விலகவில்லை. அதனால்தான் இன்று நீ வீழ்ந்த அந்த மண்ணையே தலையெழுத்தாக்கி விட்டாய். இது வெறும் உன் வெற்றி இல்லை, இது உன்னால் நம்பிக்கையை இழந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடி. இனி உன்னை யாரும் தள்ள முடியாது. ஏனெனில் நீ விழுந்ததை நினைத்து அழவில்லை. விழுந்த இடத்திலிருந்து எழுந்து உன்னை முன்னே கொண்டு போனாய். இது ஒரு சாதனைக்கான புனித சாட்சி. நீ தூக்கி எறியப்பட்ட இடமே இன்று உன்னோடு தலை நிமிர்கிறது. உன்னால் தான் உனக்கு மட்டும் முடிந்தது.